Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் ஐரோப்பா விரும்பினால் போருக்கு தயாராக ரஷ்யா இருக்கின்றது, இன்றே தயார் என்று ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவிப்பு. அமெரிக்க தூதுக்குழுவினருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை பயனின்றி முடிவடைந்திருக்கின்றது. சம்பளம் போதவில்லை என்றால் தயாரிப்பாளரை காக்க வைக்கும் திரைப்பட நடிகர் போல அமெரிக்காவினுடைய தூது குழுவை காக்க வைத்த ரஷ்ய அதிபர் காத்திருந்து பேச வேண்டிய அவலமான நிலையில் அமெரிக்கா. ரஷ்யாவினுடைய எரிவாயு கட்டமைப்புகள் மீது தாக்குதல், மூன்றாவது கப்பலும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது, நிலைமை மோசமடைகின்றது என்று துருக்கி எச்சரிக்கை. ரஷ்யாவினுடைய எரிவாயுவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுடன் முற்றாக நிறுத்துவதென்று ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு. எண்பத்தி ஒன்பது பில்லியன் குரோனர்கள் மாதா மாதம் செலுத்தப்பட்ட பணம் வருடந்தோறும் ஆயிரம் பில்லியன் குரோனர்கள் நிறுத்தப்படுகின்றது. உலகத்தின் மிக பெரிய எரிவாயு குழாய் அமைப்பு ரஷ்யாவில் ட்ருஸ்பா மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. நிலைமை மோசமடைகின்றது. உலகின் மிகப்பெரிய ஆயில் குழாய் கட்டமைப்பினுடைய மத்திய நிலையம் இதுவாகும். ரஷ்யாவினுடைய மூன்றாம் உலக மகா யுத்த போர் மிரட்டல், நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் பதிலளிக்க மறுப்பு. உக்ரைன் போர்க்களத்தில் பலமடைய வேண்டும் என்றும் அதற்கு உதவி செய்யும் நாடுகளை பாராட்டி இருக்கின்றார் நேட்டோ செயலர். ரஷ்யா அமெரிக்க பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முறிவடைந்திருக்கின்ற காரணத்தினால் ஐரோப்பா முழுவதும் ஹைபிரிட் தாக்குதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக எச்சரிக்கை. நடைபெறுகின்ற சம்பவங்கள் எதுவுமே சரிவராத நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மந்திரி சபை கூட்டத்தில் ஆழ்ந்து உறங்கிய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் தாங்கள் வெற்றி நிலையில் இருக்கின்றோம் என்று ரஷ்ய அதிபர் கூறியதுடன் விவகாரம் முடிவடைந்திருக்கின்றது. நடந்திருக்கின்ற மிக மிக பாரதூரமான விடயங்களை உள்ளடக்கிய செய்தி தொகுப்பு இது. ரஷ்யா சென்ற அமெரிக்காவினுடைய தூது குழுவினரை உடனடியாக வந்து சந்திக்காமல் அவர்களை பல மணி நேரம் காக்க வைத்து அதன் பின்னதாக ரஷ்ய அதிபர் சந்தித்து அவமானப்படுத்தி இருக்கின்றார். முதலீட்டாளர் மாநாட்டில் நேரடி ஒளிபரப்பில் பேசிக் கொண்டிருந்த ரஷ்ய அதிபர் இவர்களை சந்திப்பதற்கு முன்னதாக இவர்களுக்கு தான் என்ன சொல்ல போகின்றேன் என்பதை அந்த முதலீட்டாளர் மாநாட்டிலேயே அவர் பகிரங்கமாக உலக அரங்கில் பேசினார். முதலாவதாக அவர் குறிப்பிட்டார், உக்ரைன் போர் ரஷ்யாவிற்கு இப்பொழுது சாதகமாக சென்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் தாக்குதலை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தாக்குதலை மேலும் உக்கிரப்படுத்தி எங்களுடைய இலக்கை தொடப்போகின்றோம் என்று பேசியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை குழு காத்து கொண்டிருக்க. இரண்டாவதாக, அமைதி பேச்சுக்களுக்கு ஐரோப்பா முதலாவது எதிரியாக இருக்கின்றது என்று அமெரிக்காவை விட்டு ஐரோப்பாவை குற்றம் சுமத்தினார். மூன்றாவதாக, ஐரோப்பா ரஷ்யாவுடன் போருக்கு தயார் என்றால் அந்த போரை எதிர்கொள்வதற்கு தாம் தயாராக இருப்பதாக பேசியிருக்கின்றார். எனவே ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் பேச்சுவார்த்தை மூலமான ஒரு தீர்வு இல்லை என்பதை அவர் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். இதில் முதல் இரண்டு விடயங்களையும் அவர் இன்றல்ல தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருவது கவனிக்கத்தக்கது. ஆனால் ஐரோப்பாவுடன் போருக்கு தயாராக இருக்கின்றோம் என்று பகிரங்கமாக அவர் அறிவித்திருப்பதானது இதுவரை இல்லாத ஓர் ஆபத்தான நிலை தடுமாறிய குரலாக இருக்கின்றது. மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, போர் மட்டும் தொடங்கினால் பின்னர் ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோ வந்து பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். அவருடைய மூன்று கருத்துக்களில் முதலாவது கருத்து, ரஷ்யா ஒரு கட்டத்தில் ஐரோப்பாவிற்கு எதிராக மாறுமா என்று ஐரோப்பியர்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற கேள்விக்கு அவருடைய பதிலாக அமைந்தது, ரஷ்யா போர்க்களத்தின் வெற்றி படியில் தான் நிற்கின்றது. இரண்டாவது எச்சரிக்கை, லண்டன் உட்பட ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைநகரங்கள் எல்லாம் முற்றாக தரைமட்டமாகும் என்கின்ற ரஷ்யாவின் பேச்சுக்களை வலியுறுத்துவதாக இருந்தது. திரும்ப மொஸ்கோவிற்கு யாரும் பேச வர மாட்டீர்கள் என்பதன் கருத்து அதுவென்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். உக்ரைன் போரில் சமாதானம் வர வேண்டுமாக இருந்தால் புட்டின் கேட்பதும் அவர் சொல்வதும் அப்படியே நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இறுதி முடிவு. அமெரிக்க தூதுக்குழுவினரிடம் ஐந்து மணி நேரம் அவர் தொடர்ந்து கச்சேரி வைத்து வகுப்படுத்தார். அவர்கள் களைத்தும் விட்டார்கள். ஆனால் முடிவு என்ன? ஒரு சில விடயங்களை ஏற்கலாம் என்று கூறிய அவர் இதை ஏற்க முடியாது என்று நிராகரித்திருக்கின்றார். இதனால் இந்த பேச்சுவார்த்தைகள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் என்னதான் சொல்ல வருகின்றார்? மூன்றாவது உலக மகா யுத்தம் ஒன்று வருகின்றது என்று டொனால்ட் ட்ரம்பை மிரட்டுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஓர் உரையை அவர் முதலீட்டாளருடைய மாநாட்டில் பேசிவிட்டு அதன் பின்னர் இவர்களுடன் பேசியிருக்கின்றார். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் ஒன்று, தான் விரும்பியதெல்லாம் நடக்க வேண்டும், இல்லை நீங்கள் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை சந்திக்க வேண்டும். இந்த இரண்டில் எது வேண்டும் உங்களுக்கு, பூவா தலையா என்று கேட்டு அனுப்பியிருக்கின்றார். இதுவரை புட்டின் பேசிய பேச்சுக்கள் எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தால் இது சாதாரணமான பேச்சல்ல, கர்ண கடூரமான பேச்சு என்கின்றார்கள் ஐரோப்பிய நிபுணர்கள். அதேவேளை உக்ரைன் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்யாவினுடைய இரண்டு ஆயில் டேங்கர்களை தாக்கி அவை வெடித்து எரிந்தது கருங்கடல் பகுதியில். இந்த தாக்குதல்களுக்கு தாங்களே பொறுப்பு என்று உக்ரைன் பொறுப்படுத்தியிருக்கின்றது. அதேவேளை இன்னொரு கப்பல் நேற்று தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இது சூரியகாந்தி எண்ணெயை கொண்டு வந்த கப்பல். இந்த கப்பலை தாங்கள் தாக்கவில்லை என்று உக்ரைன் தெரிவித்திருக்கின்றது. இந்த கப்பல்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்து போலந்து நாட்டினுடைய இராணுவ ஆய்வாளர் கொன்ராட் மூசிகா கூறுகின்ற பொழுது, இது ரஷ்யாவினுடைய ஆயில் வருவாயை முடக்குகின்ற ஒரு செயலாகும். மறுபுறம் இந்த போரை உக்ரைன் ரஷ்யா எல்லை பகுதியில் இருந்து மூன்றாவது இடம் ஒன்றிற்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு முயற்சியாகவும் இந்த போரின் அடுத்த பாகமாகவும் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவை ஊடுருவி தாக்கிய பொழுது ரஷ்யாவினுடைய ஆயில் குதங்கள் எரிந்தன. இப்பொழுது சர்வதேச கடல் பரப்பில் எரிகின்றன. எனவே உக்ரைன் ரஷ்யா மீதான தாக்குதலை பரந்துபட்ட அளவில் விஸ்தரிக்கின்ற காரணத்தினால் விவகாரம் முந்தைய விட ஆபத்தான ஒரு தளத்தில் திரும்பி இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு அழைக்கும் என்று கூறியபடி நடக்கின்றன. ஆனால் அது உண்மை இல்லை என்று பைனான்சியல் டைம்ஸிற்கு அவர் எடுத்துரைக்கின்றார். இதில் பல ஆபத்துக்கள் உள்ளன. முதலாவது பெரும் ஆபத்து, போரை நாடு கடந்து விரிவாக்கம் செய்வதென்பது இன்று எதிர்பார்க்கின்ற மோசமான இடத்தை நோக்கி அதை நகர்த்துவதாக அமையும். இரண்டாவது, தாக்குதல் களம் உக்ரைன் ரஷ்யா என்ற எல்லையை தாண்டி மூன்றாவது இடத்திற்கு வந்திருப்பது இனி ஐரோப்பா முழுவதிலும் பரவ மாட்டாது என்று கூறுவதற்கு இயலாது. நேற்று முன்தினம் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றவுடன் துருக்கி நாட்டினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இந்த தாக்குதல்கள் கவலைக்கு இடமான பக்கத்தை நோக்கி விவகாரத்தை திருப்பி உள்ளன என்றும் இது கருங்கடலில் நடைபெறுகின்ற கப்பல் போக்குவரத்தை தடுக்கக்கூடிய ஒரு அபாயமான செயலாக இருப்பதாக ட்ராய்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கூறியிருந்தார். இந்த தாக்குதலில் விராட், கைரோஸ் ஆகிய இரண்டு கப்பல்கள் எரிந்திருந்தன. கைரோஸ் என்கின்ற கப்பலில் இருந்து இருபத்தி ஐந்து பணியாளர்களை துருக்கி மீட்டெடுத்திருக்கின்றது. ஆனால் இந்த கப்பல்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் முழுமையாக கப்பல்களை எரித்து மூழ்கடித்து விட்டதா இல்லையா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. ஆனால் இது ரஷ்யாவிற்கு ஒரு நுளம்பு கடி மட்டும்தான் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் இதுபோல ஐநூற்றி இருபத்தி ஆறு கப்பல்களை வைத்து இரகசியமாக யாருடைய கப்பல் என்று தெரியாதவாறு ரஷ்யாவினுடைய ஆயில் ஏற்றுமதியாகி கொண்டிருக்கின்றது உலக நாடுகளுக்கு என்று ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் என்கின்ற பல்கலைக்கழகம் கூறுகின்றது. அதேவேளை மிட் வோல்கா இரண்டு என்ற கப்பல் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இது எரிந்து கொண்டிருக்கின்றது. துருக்கியிலிருந்து எண்பது கடல் மைல் தொலைவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைன் தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. உணவிற்கான சூரியகாந்தி ஆயிலை ஏற்றி வந்த இந்த கப்பல் தான் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினர் புட்டினுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது நடைபெற்றிருக்கின்ற சம்பவம் இது. இந்த நிலையில் இனிமேல் உக்ரைன் கப்பல்களை வெளியே எடுக்க முடியாதவாறு செய்வதே ஒரே வழி என்று புட்டின் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பேச்சுக்களின் மூலமாக ஒரு தீர்வை எட்ட முடியாத இடத்தை நோக்கி விவகாரம் சென்றிருக்கின்றது. இதேவேளை மந்திரி சபை கூட்டம் நடைபெற்ற இடத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவைகளை எல்லாம் கேட்டு களைத்து கதிரையிலேயே கரணம் போட்டு தூங்கி போன காட்சியை உலக ஊடகங்கள் புகைப்படம் எடுத்து வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபருக்கு அருகில் இருந்த படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட் பயங்கரமான முழக்கம் முழங்கி தன்னுடைய பேச்சை அதிபர் கேட்கின்றார் என்று நினைத்து முழங்கிவிட்டு திரும்பி பார்க்க அதிபர் தூக்கத்தில் கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதுதான் அமெரிக்காவினுடைய நிலையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை.
வணக்கம் உறவுகளே.